Hello friends, welcome to Riya's Recipes Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வெங்காயம் உரித்து எடுத்துக்கோங்க. தக்காளி மூணு எடுத்துக்கோங்க. தேங்காய் பொட்டுக்கடலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு கொஞ்சம் உரித்து எடுத்துக்கோங்க. கறி நான் ஒரு கிலோ கறி எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க நீங்களும். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். பட்டை லவங்கம் போட்டுக்கலாம். சோம்பு என்கிட்ட இல்லை, அதனால் நான் போடல, நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் கொட்டிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்க விடுங்க. சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறது எப்பவும் பெஸ்ட்டு. நல்லா வணங்கணும். வெங்காயம் நல்லா வணங்கினா தான் பச்சை வாசம் அடிக்காமல் இருக்கும். அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கசகசா கூட ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம். பாருங்கள், நல்லா வணங்கிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வைக்கலாம். அது பொறுமையாக ஆறட்டும். மற்றதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து தேங்காய் பொட்டுக்கடலை அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து தக்காளி மூணு தக்காளி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து வெங்காயம் அது அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நாலுத்தையும் எல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறது பெஸ்ட்டு. நாட்டுக்கோழி குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெயில் வணங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எண்ணெயில் போகிறதுனால அடி பிடிக்கும். தீயை விட்டுறாதீங்க, நல்லா வணக்கி விடுங்க. அடுத்து ஃபஸ்ட்டு கறியை கொட்டிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் கறியை கொட்டி நல்லா வணக்கினா தான் அது ஒரு மாதிரி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் கறி நல்லா வணங்கட்டும். அப்படியே கொஞ்ச நேரம் லோ ஃப்ளேமில் வச்சு வச்சுருங்க. கருவேப்பிலை லைட்டாக போட்டுக்கோங்க. அடுத்து வெங்காயம் அரைச்சி வச்சுருந்தீங்கள, அதை எடுத்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணங்க விட்டதுக்கப்புறம் தக்காளி அரைச்சி வச்சதை எடுத்து ஊற்றலாம். அதையும் கொஞ்ச நேரம் வணங்க விடுங்க. தண்ணி லைட்டாக ஊற்றி வணங்க விடுங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வணக்க விடுங்க. ரொம்ப நல்லா கிண்டிடாதீங்க. தனியாத்தூள் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. குழம்பு கொஞ்சம் எனக்கு அதிகமாக வரணுன்றதுனால மூணு டீஸ்பூன் போட்டிருக்கேன்.
அடுத்து சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா வணக்கி விடுங்க. அடுத்து அரைச்சி வச்சிருந்த தேங்காயை எடுத்து ஊற்றலாம். ஊற்றிட்டு நல்லா வணக்கி விடுங்க. தண்ணி லைட்டாக ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க. இந்த கடாய் எனக்கு கொஞ்சம் பத்தலை, அதனால் நான் வேறு குண்டால மாற்றிக்கிட்டேன். பாருங்கள், நல்லா கொதிக்க விடுங்க. குக்கர்லலாம் வைக்க வேண்டாம், இப்படியே கொதிக்க வச்சு வச்சாதான் நல்லாயிருக்கும். ஆல்மோஸ்ட் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி கலர் மாறி இருக்குன்னு. கறி வெந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, கறி வெந்துடுச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. உங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.